நலமா நலமா நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி
நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? உங்களை அந்த நாளில் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நாள் ஒரு அருமையான நாள், ஒரு முக்கியமான நாள். இன்று நம்முடைய நாட்டினுடைய குடியரசு தின நாளை சிறப்பித்து கொண்டிருக்கிறோம், விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாம் ஒரு இந்தியராக இருப்பதிலே பெருமிதம் கொள்வோம், இல்லைங்களா? உண்மையிலே மகிழ்ச்சி தான். என்ன இந்தியர் அப்படின்னு சொல்லும் பொழுது சமய சார்பற்ற நாடு, ஒரு அருமையானது இல்லையா? அதே போல் வேற்றுமையில் ஒற்றுமை, பன்மையில் ஒருமை, இது இவ்வளோ அருமையான ஒரு தத்துவங்கள் நம்முடைய நாட்டில் இருக்கிறது, கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பெருமை அடைய வேண்டும் இந்தியர் என்பதிலே. நம்மள்கிட்ட எத்தனை வேறுபாடுகள் இருந்தாலும் இந்தியர் என்பதிலே ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மதங்கள் வேறு, மொழிகள் வேறு, இனங்கள் வேறு, எப்படி வேணால் இருக்கலாம், ஆனால் ஒற்றுமை இது ரொம்ப கடினமான ஒன்று. ஆனால் அந்த கடினத்தில் வாழ்ந்து காட்டுவதில்தான் ஒரு சிறப்பு இயல்பு இருக்கிறது, இல்லைங்களா? இந்த பன்மையில் ஒருமைப்பாட்டோடு வாழ்வது என்பது மிகப்பெரிய சவால். அந்த சவாலை எதிர்கொண்டு வாழ்வது உண்மையிலேயே ஒரு ஆசிர்வாதம். அதுதான். ஆனால் இந்த நாளில் வந்து நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்வோம், நம்மை ஒரு இந்தியராக இந்த மண்ணிலே நம்மை படைத்ததற்காக, நம்மை அவர் பல வித அந்த இந்த ஒரு பெருமையிலே நம்மை வழிநடத்தி வருவதற்காக. நாம் ஒரு இந்திய கிறிஸ்தவராக இருக்கலாம், இருந்த பொழுதும் நமக்கு எத்தனை சவால்கள் இருந்தாலும் கடவுள் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தி வருகிறார். அந்த கடவுளுக்கு நன்றி சொல்வோம். அதே போல் எத்தனை வேறுபாடுகள் இருந்தாலும் அதை ஒரு பொருட்டாக எண்ணாமல் எல்லாரும் என்னுடைய சகோதர சகோதரிகள் என்ற ஒரு எண்ணத்திலே அனைவரையும் அரவணைத்து வாழ்வதில்தான் நம்முடைய மதிப்பீடு, அதாவது இறையாட்சியின் மதிப்பீடு, அந்த இறையாட்சி அடங்கியிருக்கிறது. அதை எப்போதுமே இந்த நம்ம விட்டுறக்கூடாது. அதனால் இந்த நாளிலே நம்முடைய நாட்டு தலைவர்களுக்காக சிறப்பாக வேண்டிக் கொள்வோம். ஏன்னா அவர்கள் பலவித சவால்களுக்கு மத்தியிலே இந்த அரசியல் சூழலை எதிர்கொண்டு வழிநடத்தி வருகிறார்கள். அவர்களுக்காக சிறப்பாக ஜெபித்துக் கொள்வோம். நம்முடைய நாட்டு மக்கள் ஒவ்வொருவருக்காகவும், எந்த மாநிலமாக இருந்தாலும் எந்த மொழியினராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, எல்லாரும் நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்று எல்லாருக்காகவும் சிறப்பாக இந்த நாளிலே நாம் ஜெபித்துக் கொள்வோம். அதனால் உங்கள் ஒவ்வொருவருக்கும் குடியரசு தின நல் வாழ்த்துக்களை நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சரிங்களா? சரி, இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அன்பர்களை நலம் விசாரிக்கலாம். நலம் விசாரிப்பதற்கு முன்பாக போன வாரம் நான் கேட்ட கேள்விக்கான பதில் இதோ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அளவு கடந்த துணிவு கொண்டு அருள் கொடைகளிலிருந்து திருத்தூது அலுவலில் எதனை எதிர்பார்க்கக்கூடாது? இதுதான் நான் கேட்ட கேள்வி. மீண்டுமாக சொல்கிறேன். அளவு கடந்த துணிவு கொண்டு அருள் கொடைகளிலிருந்து திருத்தூது அலுவலில் எதனை எதிர்பார்க்கக்கூடாது? ரொம்ப எளிதான பதில் தான். என்ன எதிர்பார்க்கக்கூடாதுன்னா பலன்களை எதிர்பார்க்கக்கூடாது. ரொம்ப எளிமையான பதில். அப்போது அளவு கடந்த துணிவு கொண்டு அருள் கொடைகளிலிருந்து திருத்தூது அலுவலில் எனக்கு பலன் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கக்கூடாது. அந்த எதிர்பார்த்தல், பலன் கிடைக்கும் என்ற எதிர்பார்த்தல் இல்லாமல் நாம் அந்த அலுவலில், திருத்தூது பணி அலுவலில் ஈடுபட வேண்டும். சரிங்களா? இதுதான் கடந்த வாரம் கேட்ட கேள்விக்கான பதில். நிறைய பேர் சரியான பதில் எழுதி அனுப்பியிருப்பீங்க நான் நம்புகிறேன். எழுதி அனுப்பிய ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் நன்றிகளும். உங்களுக்கு விரைவிலே நாங்கள் பரிசுகளை அனுப்பி உங்களை நாங்கள் மகிழ்விப்போம். சரிங்களா? இன்றைய நாளுக்கான கேள்வி என்ன? நிகழ்ச்சியின் இறுதியில் பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம அன்பர்கள்ட்ட நல்லா விசாரிச்சுட்டு வந்துடலாம். சரிங்களா? முதல் அன்பர் ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்
ஸ்தோத்திரம் ஃபாதர்.
ஸ்தோத்திரம், பிரைஸ் லார்ட்.
Praise Lord.
தோஸ்திரம். வணக்கம்.
ஸ்தோத்திரம்.
நலமா? நீங்க நலமா?
நாங்க நல்லா இருக்கோம் ஃபாதர்.
நீங்க நலமா?
நீங்க எப்படி?
நல்லா இருக்கோமா? நல்லா இருக்கோம். எல்லாருமே நல்லா இருக்கோம் இங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
உங்க சிரிப்பே அந்த அந்த ப்ரோக்ராம்க்கு அழகா இருக்கும். அந்த வார்த்தை சொல்லி நீங்க அந்த ஒரு சிரிப்பு சிரிக்கிறீங்கல்ல, அதுவே ஒரு பெரிய கிஃப்ட்.
இந்த மாதா சேனல் வந்ததுல இருந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
உங்கள்
மாஸ் பாக்குறதுக்கு எல்லாத்துக்கும்.
வெரி குட். முதல்ல நீங்கள் இருங்க, அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க. நீங்கள் யார், உங்கள் பேர்லாம் சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்க சொல்லுங்கள்.
என் பேர் வந்து பாஸ்கர் பெஞ்சமின். எங்க ஒய்ஃப் பேர் வந்து மேரி ரோஸ்லேன். இவ ஏஞ்சலின் பேத்தி,
பேத்தி
ஓகே,
பையனோட யூகேஜி படிக்கிறாங்க.
Very good. சொல்லுங்கள், மாதா டிவி அப்படின்னு நினச்ச உடனே ஒரே வரியில் சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
Jesus gift.
Jesus gift. அழகாக சொல்லியிருக்கிறீங்க. ஏமா அப்படி சொல்லணும் உங்களுக்கு தோணுச்சு?
ஏன்னா உண்மையாவே சொல்லப்போனா எவ்வளோ பேருக்கு இது ஆசீர்வாதமா ஒரு இது இந்த டிவி
உலக உலக அளவுல இருக்குது போது அது பெரிய சந்தோஷம்.
உண்மையாவே அது வந்து இந்த கொரோனா காலத்துல எங்களுக்கு இதுதான் பெரிய சப்போர்ட்டா இருந்தது.
பெட்டா இருக்கு.
ஏன்னா சர்ச் போக முடியாத போதெல்லாம் அந்த மாஸ் பார்க்கறதுக்கு, அந்த கடவுளுடைய வார்த்தைகளை கேட்கறதுக்கு, எல்லாத்துக்குமே இந்த கடவுள் முன்குறிச்சதுனாலதான் இது இவ்வளவு தூரம் கடவுள் உங்கள் மூலியமா இதை நடத்தி கொண்டு வர்றாரு. அதுக்காக முதலாவது இந்த கடவுளுக்கு நன்றி சொல்றேன்.
ஏன்னா மக்கள் வெளியே மக்கள் வெளியே போகாத நேரத்துலயும் வந்து இது அந்த அளவுக்கு உதவிகரமா இருந்திருக்குது. ஆஹ் வயசானவங்க, ரொம்ப முடியாதவங்க, நடக்க முடியாதவங்க, பேச முடியாதவங்க கூட அந்த மாதா சேனலை பார்த்து அவங்களோட அந்தந்த நேரத்துக்குரிய இதோ பார்க்குறாங்க.
இப்பவும் அப்படிதான்
நாங்க வந்து எப்பவுமே தினமும் காலையில விவிலிய விரிவுரை வருதுங்களா, அது ஓரளவுக்கு பார்ப்போம். ஆஹ் காலையில கம்பல்சரியா வந்து ஜபமாலை கண்டிப்பா அது பத்து மணிக்கு என்ன இதுவா இருந்தாலும் அதை பார்த்துட்டு தான் நானே வெளியே போவேன்.
ஜெபமாலை.
வெளியே போற மாதிரி இருந்தா கூட வந்துட்டு நாங்க ஃபேமிலியா உட்காந்து ஜபமாலை கூட சேர்ந்து பண்ணுவோம். அதன் பிறகு வந்து மதியம் அந்த ஒரு ஒரு மணிக்கு வந்து மாஸ் நடக்குது இல்லைங்களா, த்ரூஅவுட் நம்ம தமிழ்நாட்டுல உள்ளவங்களா இருந்து சர்ச்சுக்கு, அந்த சர்ச்சுக்கெல்லாம் போ நாங்கெல்லாம் பார்த்ததும் கிடையாது, போகவும் முடியாது.
மாசு சர்ச் பார்த்ததே இல்லை.
ஆனாலும் அந்த இடத்துல பூசை நடக்கும் போது அந்த கடவுளோட ஆசீர்வாதமா இருக்குது. நாங்க அந்த கோயில்ல இருக்கிற மாதிரி, அந்த சர்ச்சில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ், அந்த இடத்துல இருந்து பிளஸிங் வாங்குற மாதிரி.
மாதா டிவி பார்க்கறதுனால என்னென்ன நன்மைகள், என்னென்ன உதவிகள் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மாதா டிவி உதவின்னு சொல்லும் போது ஆன்மீகத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது. எப்பவுமே உலக பிரகாரமாகவே வாழ்ந்துட்டு இருந்த காலம் போய் இப்போ கடவுள் குறிச்ச வார்த்தைகளை அந்த எடுத்து வாசின்ற காரியங்கள்ல, பைபிளை குறிச்சு காரியங்கள்ல அந்த விரிவாக்கெல்லாம் வந்து நான் எங்களுக்கெல்லாம் அது படிச்சா கூட புரியாது. அது ஃபாதர்ஸ் மூலியமா அதை புரிய வைக்கும் போது அது இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. இவ்வளவு வயசுக்கும் நம்ம அதை கத்துக்கல. எங்களுக்கு அறுப ஐம்பத்தொன்பது வயசு ஆயிடுச்சு, எங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு பைபிள்ல வந்து படிச்சிருக்கிறோமே தவிர அது விரிவாக்கமா நாங்க விளக்கம் புரிஞ்சிக்க முடியாத, எத்தனை முறை படிச்சாலும் அது அது இப்ப வந்து புரியுற மாதிரி சொல்லி கொடுக்கும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
விளக்க உரை.
அந்த ஆராதனை நேரம், அந்த ஒரு மணி நேரம் ஆராதனை, அதெல்லாம் வந்து உண்மையாவே அது ஜீசஸே நம்ம வீட்டுல இருக்கிற மாதிரி இருக்கும் அது அந்த நேரம் எல்லாம்.
சூப்பர்மா, ரொம்ப அழகாக சொன்னீங்க.
இந்த பர்சன் எப்பவுமே கூட இருக்கிற மாதிரியே அந்த ஃபீலிங்ஸ் இருக்கு.
Super super.
அந்த டிவி அந்த சேனல் பா பண்ணவே அது ஒரு தெய்வீகமா தெரியுது. ஏன்னு சொன்னா நம்ம சில நிகழ்ச்சியெல்லாம் நம்ம வந்து நேரடியா போய் பார்க்க முடியாது,
பார்க்க முடியும்.
Okay okay okay.
சந்திக்க முடியாது. இப்போ டிஸ்ட்ரிக்ட் வைஸா போகும்போது வேர்ல்ட் லெவல் இது கூட சில நேரத்துல ரோம்ல இருந்து டெலிகாஸ்ட் நடக்குதுங்களா, அந்த இது ஒளிபரப்பும் நம்மளாம் அங்க போக முடியாத சூழ்நிலை இருக்கும்போது
ஜெபமாலை நேரம்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை பத்தி நல்லாவே தெரிஞ்சுக்கிறோம்.
சரி சொல்.
உம் நம்ம சைடு.
ஓகே, மாதா டிவி பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
உலக பிரகாரமாவே வாழ்ந்த காலம் போதும், இனி கடவுளுடைய வருகை சமீபம் ஆயிடுச்சு. அதனால நிச்சயமா வந்து ஒவ்வொரு பிள்ளைங்களையும் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில வழி நடத்தணும்னா இந்த சேனல்ஸ், இந்த இந்த கொஞ்ச நேரமாவது நீங்க இதுல கலந்துக்க, அட்லீஸ்ட் பார்க்க முடியலன்னா கூட யூடியூப் எத்தனையோ பாக்குறீங்க, ஒரு செகண்ட் அந்த ஏதாவது ஒரு நிகழ்ச்சி, அந்த ஜெபமாலை நேரமாவது இல்ல பூச நேரமாவது அந்த ஆராதனை நேரமாவது பங்கு பெறும்படியா நீங்க செய்யுங்க. அப்போ உங்க பிள்ளைங்களை வழி நடத்தும் போது நிச்சயமா அது வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில மாத்திரம் இல்ல, அவங்க உலகத்துக்குரிய வாழ்க்கையிலயும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வாங்கன்னு நான் நம்புறேன், விசுவாசிக்கிறேன். அதன்படிதான் பிள்ளைங்களையும் நான் நடத்திக்கிட்டு வரேன்.
சூப்பர்.
ஆவியானவர் தான் கூட இருக்கார்.
ம் சரி, எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
ஆமா.
Super super super, very good. Okay, ஒரு சின்ன ப்ரேயர் சொல்லலாமா? ஆ? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக.
தேங்க்யூப்பா.
உங்கள் குடும்பத்திற்கு நலமான வளமான வாழ்வை அருள்வாராக. இந்த குழந்தைக்கு நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் நல்ல எதிர்காலத்தையும் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் ஆண்டவர் உங்களை காத்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஓகே, thank you. சந்திக்கலாம்.
Praise.
Okay, praise the Lord. மீண்டும் சந்திக்கலாம். பாய். Thank you.
Thank you.
நன்றி. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, அம்மா மேரி ரோஸ்லின், அப்பா பாஸ்கர் பெஞ்சமின், பெசன்ட் நகர் ஏரியாவிலேருந்து பேசினாங்க சென்னையில். ரொம்ப அழகாகவே ரொம்ப சிறப்பாகவே தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். மாதா தொலைக்காட்சி காட்ஸ் கிஃப்ட், ஜீசஸ் கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பாகவே சொன்னாங்க. பாப்பா ரொம்ப அழகாக பாடினாங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். உங்களுடைய பங்கேற்புக்கு, உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி, நன்றி.
அடுத்ததாக ஒரு அன்பருக்கு கூப்பிட்டு விசாரிச்சிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம்
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நாங்க நல்லா இருக்கோம் ஃபாதர். நீங்க எப்படி இருக்கிறீங்க ஃபாதர்?
நல்லா இருக்கிறோமா, நல்லா இருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க, உங்க பேர்லாம் சொல்லுங்க.
இருதயநாதன், எக்ஸ் ஆர்மி,
சத்தமா சொல்லுங்க.
இபில ஒர்க் பண்ணிட்டு ரிட்டையர்ட் ஆயிட்டு சும்மா இருக்கிறாங்க.
சூப்பர். ம்
என்னுடைய பேர் வந்து ஜோஸ்பின் ஃபாதர். நான் வந்து செங்கல்பட்டு டைசஸ்ல ஒரு சமூக பணி மையம் இருக்கு, சிஆர்டிஎஸ் நிறுவனம்.
ம்
அதுல வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சூப்பர்மா. ம்
My name is Shafana.
சத்தமா சொல்லு,
My name is Shafana father. நான் டாக்டரா இருக்கிறேன்.
Very good. Doctor. ம்
சத்தமா சொல்லு.
My name is Sadhya father. நான் வந்து கலெக்டரா இருக்கிறேன்.
Collector. Very good. ம்
My name is Matthew father. நான் ஜட்ஜா இருக்கிறேன்.
okay, judge. Okay, very good, very good. Doctor, collector, judge எல்லாம் வீட்டில் இருக்கிறாங்க. Very good, very good, super. சொல்லுங்கம்மா, மாதா டிவி அப்படின்னு நினச்ச உடனே ஒரே வரியில் சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
மாதா டிவி அப்படின்னும் போது உண்மையிலேயே ஒரு உலகமெங்கிலும் ஆண்டவருடைய பிரசன்னம், மாதாவுடைய ஒரு புகழ்ச்சியை பரப்பி எல்லாரையும் விசுவாசத்திலையும் ஆஹ் உண்மையான ஒரு இறை அன்போடு நடத்தி செல்லக்கூடிய ஒரு பெரிய புதுமையான ஒரு சேனல் தான் மாதா சேனல்.
ம்
அதுல வந்து நிறைய பேரு இதுல நிறைய பங்கெடுத்து மாதா டிவில கலந்துகிட்டு அதுல நடக்கிற நிகழ்ச்சிகள்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே நேரடியாவே அந்த மாதாவோட அதிக தொடர்புடைய ஒரு நிலையில தான் இப்போ நாங்கெல்லாம் இருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு மாதா டிவி இல்லைன்னா வேற எந்த ஒரு சேனலுமே எங்களுக்கு பார்க்கணும் அப்படின்ற ஒரு இதுல எப்பவுமே மாதா டிவி வீட்டுல ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ம்
அது ஒரு பெரிய காட் பிளஸ்ஸா நாங்க நினைக்கிறோம்.
எந்தெந்த நிகழ்ச்சிகள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு
காலையில பூசைங்க ஃபாதர், காலையில பூசை பார்க்குறோம்.
ம்
அது முடிஞ்ச உடனே ஆலய தரிசனம், ஆலய தரிசனம் முடிஞ்ச உடனே இந்த ஒரு இது திருப்பாடல், திருப்பாடல் ஒன்று போடுவாங்க.
ஆ ஓகே. ம்
அப்புறம் அப்படியே நிகழ்ச்சி தொடர்ந்து போயிட்டே இருக்கும் ஃபாதர்.
சூப்பர். ஸோ அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கறதுனால உங்களுக்கு என்னென்ன விஷயத்தில் நீங்கள் வளர்றதா நினைக்கிறீங்க, என்னென்ன நன்மைகள் பெறுறதா நினைக்கிறீங்க?
இப்போ அந்த எடுத்து வாசி அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி போடும் போது அதுல தினந்தோறும் அந்த பைபிள் உள்ள அந்த மறைப்பொருளை வந்து அறிந்து கொள்றதுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு வசதியான ஒரு நிகழ்ச்சியா இருக்கு. அதே மாதிரி தொடர்ச்சியா விவிலியம் வாசிக்கிறதுல ஒரு ஆர்வம் அதிகமா எங்களுக்கு வருது.
ம்
அதே மாதிரி இந்த ஜபமாலை போடும் போது ஒரு குடும்பத்துக்குள்ள உக்காந்து ஒரு ஜபிக்கிற ஒரு ஃபீலிங் தான் இருக்கு வருது. ஏன்னா ஜபமாலை அவங்களும் ஜபிக்கும் போது நாங்களும் கூட இணைஞ்சு ஜபமாலை ஜபிக்கிறதுனால ஒரு குடும்பத்தோட இணைஞ்சு ஒரு ஜபமாலையை மாதாவுக்காக ஒப்பு கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் வருது எங்களுக்குள்ள.
சூப்பர். ஸோ சரிம்மா, மாதா டிவி நிறைய பார்த்துட்ருக்கிறீங்க. அந்த குழந்தைங்க நீங்கள் சொல்லுங்கள். ஹலோ குட்டீஸ், மாதா டிவிலாம் பார்க்குறீங்களா?
நற்செய்தி மலர்கள் ஃபாதர், நற்செய்தி மலர்கள்.
சத்த சத்தமா சத்தமா சொல்லுங்க.
நற்செய்தி மலர்கள் பார்த்துருக்கிறீங்களா? Very good. சரிங்கம்மா, நீங்கள் சொல்லுங்கள், மாதா டிவி பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
தொடர்ந்து மாதா டிவி பார்க்கணும் ஃபாதர்.
ம்
எல்லா விஷயத்துலயும் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு, எல்லா ப்ரோக்ராமும் நல்லா இருக்கும் மாதா டிவியில பார்க்கணும். அந்த இரக்கத்தின் ஜெபமாலை வந்து சொல்றாங்க, இந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அது பாக்குறோம். நற்கருணை நற்கருணை பாக்குறோம். அப்புறம் மாசு, கண்டிப்பா மாசு முதல் மாசம் செகண்ட் மாசு வாசகம் எல்லாமே பாக்குறோம்.
ம்
அதாவது அஹ் இறைவனின் தாய் அப்படின்னு நம்ம வருஷத்தினுடைய முதல் நாளே அந்த விழாவை நம்ம கொண்டாடுறோம்.
ஆமாம்,
அப்போ இந்த உலகத்துக்கெல்லாம் தாயா இருக்கிறாங்கன்னும் போது கண்டிப்பா எங்களுடைய ஒரு ஒரு தேவைகளையும் அந்த தாய் வந்து அந்த தாய் கிட்ட நாங்க ஆஹ் ஒரு அன்போட எங்களுடைய எல்லா கவலைகளையும் அவங்க கிட்ட நாங்க கவலைன்றதை விட எல்லா நிகழ்ச்சிகளையும் என்னோட தாய் கிட்ட நான் சொல்றேன். அப்படி இருக்கும்போது அந்த தாய் வந்து எங்களுக்கு எல்லா விதத்திலயும் ஒரு ஆஹ் மிகப்பெரிய ஒரு ஆறுதலாகவும் எங்களை வழிநடத்தக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க. அந்த தாயை வந்து கடைசி வரைக்கும் நம்மளுடைய வாழ்நாள் முழுக்க அந்த தாயை போற்றணும், நம்மளுடைய அன்னையோட இணைஞ்சு இருக்கணும். அதுதான் எங்களுடைய முக்கியமான ஒரு கருத்து.
சூப்பர்மா. சரி, எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
என் கூடவே
பாடு, பாடு, சத்தமா பாடுங்க.
ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது, என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
இருளான வாழ்க்கை.
வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, துயருற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே, இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, துயருற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே.
சூப்பர், ரொம்ப அருமையாக பாடினீங்க, ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். குட்டீஸ், நீங்களும் ரொம்ப அழகாக பாடினீங்க, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
சொல்லுங்க.
Thanks, Father.
Okay, ஒரு சின்ன ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம்.
சொல்லி.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. இந்த அன்பு குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுத்து அவர்கள் விரும்பியபடி அவர்கள் நல்ல தலைவர்களாக உருவாக நீர் திருவுளம் கொண்டு அவர்களை ஆசீர்வதிப்பீராக.
இந்த குடும்பத்திற்கு மேன்மேலும் வளமான வாழ்வை நீர் ஏற்படுத்தி தருவீராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஸோ நன்றி, ரொம்ப நன்றிமா. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்கள். மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். ஹே குட்டீஸ், பாய்
Bye, Father.
பாய். எல்லாருக்கும் நன்றி.
Thanks father.
Okay, God bless you. Thank you. நன்றி, thank you, thank you.
நன்றி father.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, ஐயா இருதயநாதன், அம்மா ஜோஸ்பின் செங்கல்பட்டுலேருந்து பேசினாங்க காஞ்சிபுரத்தில். ரொம்ப சிறப்பாகவே தங்களுடைய பங்கேற்பை கொடுத்தாங்க, தங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டாங்க. அந்த குழந்தைகளும் ரொம்ப சிறப்பான ஒரு பிள்ளைகளாக பங்கெடுத்தாங்க. யாராக ஆகணும் அப்படிங்கிறத சின்ன வயசுலேருந்து அவங்க உறுதி கொண்டு அதன்படி வளர்த்து வராங்க, வளர்றாங்க. ஸோ அவர்களுக்கு சிறப்பான பாராட்டுக்கள். நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு விஷயங்களை சொல்லிக் கொடுத்து இப்படி தான் ஊட்டி வளர்க்கணும். ஸோ ரொம்ப அருமையாக இருந்துச்சு. வாழ்த்துக்கள், நன்றிகள். இறுதியாக ஒரு அன்பரை கூப்பிட்டு நான் விசாரிச்சிடலாம். ஓகேங்களா? ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போகலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நலமா ஃபாதர்.
நீங்க நலம் ஃபாதர், நீங்க நலமா?
நீங்க நலமா ஃபாதர்?
ம், நாங்கள்லாம் நலமா இருக்கிறோம், மகிழ்ச்சியாக இருக்கிறோம். உங்களை சந்திக்கிறதுல எங்களுக்கு இன்னுமே அதிகமான மகிழ்ச்சி, ரொம்பவே சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப
உங்களெல்லாம் பேர் சொல்லி அறிமுகப்படுத்திக்கங்க.
ஆஹ் என் பேர் ரீட்டா ஃபாதர்.
என் பேர் ஜோசப் ரொனால்ட் ஃபாதர்.
ம்,
என் பேர் மரியா ஃபாதர். என் பேர் அனு ஃபாதர்.
என் பேர் ஜோசப் ஸ்டீபன் ஃபாதர்.
ஓகே. அந்த குட்டி பாப்பா பேர்?
கைலி.
ம், very good, very good, super. ரொம்ப அருமையாக அழகாக எல்லாம் சொன்னீங்க. மாதா டிவி அப்படின்னு நினச்ச உடனே ஒரே வரியில் சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
மாதா டிவின்றது நொந்த மனதுக்கு ஒரு ஆறுதலான தாய் வீடு மாதிரி ஃபாதர்.
சூப்பர். ம்
நம்மளுக்கு ஆறுதல் கொடுக்கும் ஒரு டிவி.
ஏ ம்
அதால நாங்க ரொம்ப பிரயோஜனப்பட்டு இருக்கிறோம் ஃபாதர். அது நாங்க விடாம பாக்குவோம், டெய்லி பாக்குறோம், மாஸ் பாக்குறோம், ஆராதனை, ஆஹ் கடவுள் வணக்கம், அதெல்லாம் நாங்க விடாம பாக்குறோம் ஃபாதர். டெய்லி காலையில ஈவினிங் டைம்ல ஆஹ் சண்டேஸ்ல வர ப்ரோக்ராமும் மறுநாள் நீங்க போட்டீங்கன்னா அதெல்லாம் பார்ப்போம் ஈவினிங் டைம்ல.
ஓகே, Very good.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃபாதர்.
ம், சொல்லுங்கள் சகோதரிகளை, பின்னாடி இருக்கிறீங்களே நீங்கள் சொல்லுங்கள். மாதா டிவி பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்?
ஸோ எனக்கு மாதா டிவி வந்துட்டு ப்ரேயர் பிளஸ் சாங்ஸ் அதெல்லாம் வந்துட்டு கத்துக்கிறதுக்கு, லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதுவும் இல்லாம நான் ஃபேமிலியாவே பார்ப்போம் மாதா டிவி உட்காந்துட்டு. ஸோ சண்டே டைம்ஸ்ல உங்க ப்ரோக்ராம்ஸும் மாதா டிவில உட்காந்து பார்த்துட்டு இருப்போம் ஃபாதர்.
ஓகே,
ஒரு மாதா டிவி எனக்கு ஒரு அம்மா மாதிரி.
குட் குட் குட். சகோதரி நீங்கள் சொல்லுங்கள்.
ஆஹ் மாதா டிவி வந்து ரொம்ப கத்து கொடுக்குதுங்க ஃபாதர். இவன் பையன் இருக்கான், அவனுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஆராதனை உக்காந்தோம்னா அவன் ரொம்ப பீஸ்ஃபுல்லா ஃபீல் பண்றோம். அப்புறம் ப்ரேயர் பண்ணிக்கிறதுக்கு எல்லாருக்காகவும் ப்ரேயர் ப்ரேயர் பண்ணிக்கிறது. அப்புறமான ஆஹ் ஏதாச்சும் ஒரு டாபிக் பத்தி பேசுனாங்க அப்படின்னாலும் அது ரொம்ப தெளிவா இருக்கு. எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு ஃபாதர்.
சூப்பர். டேய் தம்பி, குட்டி பயலா சொல்கிறா, மாதா டிவி பாப்பியா?
ஆ, பாக்குவேன் பாக்குவேன்.
பாக்குறாங்க ஃபாதர்.
ம், மாதா டிவி எது என்ன நிகழ்ச்சி பாப்பா நீனு?
கடவுள் வணக்கம்.
கடவுள் வணக்கம். குட். ஓகே ஐயா, நீங்கள் சொல்லுங்கள், மாதா டிவியை பற்றி சொல்லுங்கள்.
மாதா டிவி ஒரு எனக்கு ஒரு கரை கரையே இல்லை ஃபாதர், அதுக்கு சொல்றதுக்கு அந்த மாதிரி ஒரு கடல் மாதிரி அது.
ம்,
கரை கடலுக்கு கரையே இல்லை பாருங்க, அந்த மாதிரி மாதா டிவி வேர்ல்டுலயே ரெக்கார்ட் ஆயினா போகுது.
கரையில்லா கடல். சூப்பர். ஸோ சொல்லுங்க.
அதுதான் ஒரு மகிழ்ச்சிங்க.
ம், மாதா டிவி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு, பார்வையாளர்களுக்கு, வியூவர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமா ஃபாதர்,
டிவி பாக்குறவங்களுக்கு ஃபாதர், எந்த மன கஷ்டம் வந்தாலும் அதை தயங்காம ஆறுதலுக்காக அந்த தாய் வீடு மாதிரி அங்க அந்த சேனல் நம்ம பார்த்தாக்கா அம்மா வீட்டுக்கு போய் நம்ம ஆறுதல் படுத்தின மாதிரி இருக்கும்.
ஆமா வேணா.
அதனால எல்லாருமே அதை விரும்பி பார்க்கலாம். நம்மளோட பசங்க கூட உட்கார வச்சு பார்க்க வச்சாக்கா அந்த பசங்களுக்கும் அந்த தாயினுடைய கடவுளுடைய அருமை புரியும். அவங்களுக்கும் அந்த பயபக்தின்றது வரும்.
சூப்பர்,
அது நான் சொல்ல விரும்புறேன்.
அருமை. சரி, எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
அலைமோதும் உலகினிலே ஆறுதலை தர வேண்டும். அலைமோதும் உலகினிலே ஆறுதலை தர வேண்டும். அன்பு வந்தோம் அடக்கலமே ஆதரித்து அனவருப்பாய், ஆதரித்து அனவருப்பாய்.
சூப்பர், அருமை. ரொம்ப அழகால ஒரு சேர சேர்ந்து பாடினீங்க, மகிழ்ச்சியாக இருக்குது. வாழ்த்துக்கள். உங்களுக்காக ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் உங்களுக்கு அருள்வாராக. பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் உங்களை காத்து வழிநடத்தி உங்கள் குடும்பத்தை எந்நாளும் உயர செய்வாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஸோ thank you, நன்றி.
Thank you,
தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க. மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்க. நாங்களும் உங்களுக்காக Prayer பண்ணுறோம்.
Father.
ஓகே, thank you, நன்றி, thank you.
ஓகே, பாய். மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, பெங்களூர்லேருந்து ஐயா ஜோசப், அப்புறம் அம்மா ரீட்டா குடும்பத்தினரோடு சேர்ந்து பேசினாங்க. ரொம்பவே சிறப்பாக அருமையாக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். ரொம்ப எளிமையாக இருந்தாலும் கூட ஒரு மாதா தொலைக்காட்சி ஆறுதல் என்ற ஒரு நம்பிக்கை உணர்வை வெளிப்படுத்தினாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. இன்று பங்கெடுத்த எல்லாருமே உங்களுடைய மனதில் பட்டதை அருமையாக பகிர்ந்து கொண்டீர்கள். நன்றிகள், பாராட்டுக்கள். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்கள், மாதா தொலைக்காட்சிக்கு ப்ரேயர் பண்ணுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். அதே போல் நாங்களும் உங்களுக்காக எப்பொழுதும் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுதும் ஜெபிப்போம். அதனால் நீங்கள் அதில் நம்பிக்கையோடு இருக்கலாம். ஒருவர் மற்றவருக்காக ஜெபிப்பது நம்முடைய கடமை. மாதா தொலைக்காட்சி ஜெபிக்கும் குடும்பம் உங்களுக்காக கட்டாயமாக ஜெபித்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? சரி, இன்றைக்கி நிகழ்ச்சியோட இறுதியில் வந்திருக்கிறோம். இப்போ என்ன, இன்று இறைவார்த்தையை நாம் மனப்பாடம் செய்ய வேண்டும். என்ன இறைவார்த்தை? லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறைவார்த்தைகள் ஒன்று முதல் நான்கு மற்றுமாக அதிகாரம் நான்கு இறைவார்த்தைகள் பதினான்கு முதல் இருபத்து ஒன்று வரை. கலிலேய பணியினுடைய தொடக்கம்தான் இன்று நமக்கு நற்செய்தியாக கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து வந்து தன்னுடைய ஊரில் புறக்கணிக்கப்படுகிறார். அதே நேரத்திலே அவர் தன்னுடைய நற்செய்தி பணியினுடைய அந்த இறையாட்சி பணியினுடைய அந்த கோட்பாடை, தன்னுடைய முழக்கத்தை இங்கே அறிக்கையிடுகிறார். அது என்ன அப்படின்னா, எசாயா நூலில் அறுபத்தி ஒன்றாவது அதிகாரத்திலே ஒன்று இரண்டு அந்த இறைவசனங்களை எடுத்து வாசித்து இதைத்தான் நான் செயல்படுத்தப் போகிறேன் என்று முழக்கமிடுகிறார். அதுதான் இன்றைக்கி நம்ம மனப்பாடம் செய்ய போகிறோம். என்ன மனப்பாடம் செய்ய போகிறோம்? லூக்கா நற்செய்தி அதிகாரம் நான்கு இறை வார்த்தைகள் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது. நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழையருக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இறையாட்சியினுடைய முழக்கம். அதே போல நமக்கும் இதுதான் வாழ்வின் செயல்பாட்டுக்கான அறிக்கை. சரிங்களா? அதனால் இதை நாம் கட்டாயமாக செயல்படுத்த வேண்டும். சரிங்களா? இன்னைக்கு என்ன கேள்வி உங்களுக்கு நான் கேட்க போகிறேன்? திருச்சபை எனும் ஆவணத்தில் இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் உங்களுக்கான கேள்வி, இந்த வார கேள்வி: அருள் கொடைகளை ஆராயவும் அவற்றின் ஒழுங்கான பயன்பாட்டை தீர்மானம் செய்வது யாருடைய கடமையாகும்? அருள் கொடைகளை ஆராயவும் அவற்றின் ஒழுங்கான பயன்பாட்டை தீர்மானம் செய்வது யாருடைய கடமையாகும்? யாருடைய கடமை? தேடி பாருங்க. இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளை திருச்சபை எனும் ஆவணத்தில் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா Seven three five eight zero eight zero eight zero seven, ஏழு மூன்று ஐந்து எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஏழு இந்த அலைபேசி எண் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பதிலை அனுப்பிச்சு வைங்க. சரிங்களா? மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் நம்மை காத்து வழி நடத்துவாராக. எப்பொழுதும் பாதுகாப்பை நமக்கு வழங்கி தம்முடைய ஆவியால் நம்மை நிரப்பி நம்மை காத்து வழி நடத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம், மீண்டும் சந்திக்கலாம். பாய்.
உலக வழி இல்லம் நோக்கி.